எல்லோருமே ஒரு தாரக மந்திரமாக வச்சுக்கொண்டது, தாகித்தவன் தண்ணீரை தேடுகின்றான், தண்ணீரும் தாகித்தவனை தேடுகின்றது. நீ எதை தேடுகின்றார்களோ அதை தான் உன்னையும் தேடிக்கொண்டிருக்கின்றது. ஒரு விஷயத்தை உங்களுக்கு என்ன தேவை இருக்கு?
சார், எனக்கு மேரேஜ் ஆகி 9 இயர்ஸ் ஆயிடுச்சு சார்.
குழந்தை.
குழந்தை வேணும்.
குழந்தை உங்களை தேடிக்கொண்டிருக்கின்றது.
ஓகே, ஆமாம் சார்.
ஆட்டோ சங்கர் மாதிரி பிள்ளை வேணுமா, அப்துல் கலாம் மாதிரி பிள்ளை வேணுமா?
அப்துல் கலாம் மாதிரி வேணும் சார்.
அப்போனா நீங்கள் அசைவத்தை விட்டுறணும் சார்.
அசைவை விட்டு 3 வருஷம் ஆச்சு சார்.
உங்கள் மனைவி?
மனைவி விட்டாங்க சார், இப்போ விட்டாங்க சார்.
எப்போ விட்டாங்க?
1.5 வருஷமா சார்.
அப்போ உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். எப்படி தெரியுமா கிடைக்கும்?
சொல்லுங்கள் சார்.
நல்லா பெருமாள் ரங்கநாதரே உங்களுக்கு பிள்ளையா பிறப்பார்.
Okay sir.
பன்னி வந்து ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வாட்டி குட்டி போடும்? ஆ?
6 மாதத்துக்கு ஒரு தடவை குட்டி போடுவோம் சார்.
இல்லை தம்பி, நீ பன்னி பக்கத்துல இருந்து பார்த்தியோ? யானை எவ்வளோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி குட்டி போடும்?
தெரியல சார்.
பன்னி குட்டி பிறந்தாச்சு, யானை குட்டி பிறந்தாச்சு. பன்னி வந்து 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி குட்டி போட்டே இருக்குன்னா, ரோட்டில் பன்னி குட்டி போனால் எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்களா?
ஓகே சார்.
யானை குட்டி நடந்து போனால் திரும்பி பார்ப்பாங்களா? பிரமிச்சு பார்ப்பாங்களா? நமக்கு யானை மாதிரிமா பிள்ளை, பிரமிப்பாக பார்க்கக்கூடிய பிள்ளை பிறக்க போகுது தம்பி.
யானை யானை ஆமாம் சார். Okay sir, okay sir.
அப்போது அதுக்கு லேட் ஆகும் தம்பி.
நன்றி சார்.
அந்த உண்டு.
வாழ்க வளமுடன்.
உங்கள் மனைவி எங்க? அம்மா, உங்கள் கணவர் கடைசியாக என்ன சினிமா கூட்டு போனார்?
விண்ணை தாண்டி வருவாயா.
விண்ணை தாண்டி வருவாயா? அதாவது இப்போ ஏன் குழந்தை பிறக்கலாம் தெரியுதா? ஏன் டிலே ஆகுதுன்னு தெரியுதா? இது வந்து உங்களை கூட்டு போயிருப்பார், த்ரிஷா பார்க்கறதுக்காக போயிருப்பார். அம்மா, தம்பி, உங்கள் ஒய்ஃப் கொஞ்சம் கவலையாக இருக்காங்கப்பா. எதனால் கவலை?
குழந்தை.
நீ ரொம்ப ஹீரோ, இன்றைக்கும் 4 பேரை சைட் அடிச்சு சுற்றிட்டு இருக்கீங்க. அந்த அம்மா பாருங்க, கணவனே கண் கண்ட தெய்வம் இருக்காங்க. அம்மா, நான் சொல்கிறது சரியா?
ஆமாங்க சார்.
உண்மைதானே?
ஆமாங்க சார்.
செம்ம அடி அடிக்கிறேன் பாருங்க. நீங்கள் மரியாதை பொண்டாட்டி கூட்டி இப்போ நைட்டு போய் ரூம் போடுறீங்க சங்கம் ஹோட்டலில். 4 பேர் பணம் வாங்கி கடனை வாங்கி ரூம் போட்டு ஃபஸ்ட் நைட் மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு போகிறத பார்க்கணும் நான். சும்மா வந்து திருப்பூரில் நீங்கள் குழந்தை பிறக்கும் தம்பி, உங்களுக்கு குழந்தைக்கு பேர் என்ன வைப்பீங்க? அப்பா, உங்களுக்கு ஆண் வேணுமா பெண் வேணுமாம்மா?
எனக்கு பெண் குழந்தையே வேணும்.
ரெண்டு பேருக்குமே வந்து இவங்களுக்கு பெண் வேணும் ஆண் வேணும்னா எப்படி வந்து கடவுளுக்கு கன்ஃபியூஸ் ஆகிட மாட்டார்? ரெண்டு பேருமே கன்ஃபைண்டாக இருக்கணும்ப்பா. நான் ஒரு அதாவது நம்ம வந்து பிரபஞ்சம் சொல்கிறது தான் கடவுள்மா. கடவுளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மெசேஜ் வந்து தெளிவாக இருக்கணும். பெண் வேணும் ஆண் வேணும்னா அவர் நடுவில் போயிடுவார். இப்போ இல்லாமல் இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்குன்ட்டு. எப்பவுமே சிறந்த வழி நடு வழி தான்மா, சரிங்களா? அப்போ நீங்கள் முதல்ல உங்கள் பஞ்சாயத்தை முடிக்கணும். அப்போ நீங்கள் ரெண்டு பேருமே உங்கள் கணவர் 17 நிமிஷம் பேசுகிறார் ஒரு நாளைக்கு, அதுக்கும் கம்மியா?
நல்லாவே பேசுவாங்க சார்.
என்ன பேசுவார்? சாப்பிட்டியா கேட்டிருக்காரா?
எப்பயுமே கேட்பார் சார்.
சரி, நன்றி சொல்லியிருக்காரா சாப்பாடுக்கு?
அதிகமாக அப்போ டயத்தில் மட்டும் சொல்லவே மாட்டார்.
சொல்ல மாட்டார். பாயசனை போட்டுருங்க.
அப்போல்லாம் சொல்ல வேணாம் சார்.
சரிம்மா, நான் நல்ல மனிதர்மா, நல்லா வெகுளியாக இருக்கார். இவர் வந்து அம்மா பிராட்டப், அம்மா வளர்ப்புன்னு நினைக்கிறேம்மா.
ஆமாங்க சார்.
கரெக்டா?
ஆமாங்க சார்.
அம்மா உங்கள் அம்மாவையும் கொஞ்சம் கவனிக்கணும் தம்பி. அந்த அந்தமான் சிறையில் தான் ரெண்டு பேரையும் போடணும். இவரை மாற்றிடலாமா?
சரிங்க சார்.
இல்லைன்னா நம்ம புருஷனை மாற்றணும். Okay, deal okay.
வேணாம் சார், இவரே போதும்.
உங்களுக்கு குழந்தை உண்டு. ஷுவர்மா. உங்களுக்கு வந்து ரெட்டை குழந்தைகள் பிறக்கட்டும். ஒரு குழந்தைக்கு ஸ்ரீராம்னு பேர் வைங்க. அந்த பெண்ணுக்கு என்ன வைக்கணும்? ஜானகின்னு வைங்கம்மா.
சரிங்க சார்.
சரியா?
ரொம்ப சந்தோஷம் சார்.
நன்றி. ஸ்ரீ ஜானகின்னு வச்சுங்க.
நன்றி சார்.
மூணாவது குழந்தைக்கு ஸ்ரீநிதின்னு பேர் வச்சுங்க. நாலாவது குழந்தைக்கு கற்பகன் பேர். அம்மா தயவுசெய்து புரிஞ்சுங்க, எந்த கவர்மெண்ட் எந்த சட்டம் போட்டாலும் ஒரு வீட்டில் 8 குழந்தை 9 குழந்தை இருக்கணுமா. நான்லாம் அனாதை பையன் மாதிரி இருக்கேம்மா. அக்கா தங்க அண்ணன் தம்பி சொல்லலாம், உடனே நான் அக்கா இருக்கேன் தங்கச்சி இருக்கேன்னு. ஏன்னா ஒரு 1 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கொடுனா கொடுப்பாங்களா? நான் அக்கா அதெல்லாம் நடக்காதும்மா. அக்கா தங்கச்சி அக்கா தங்கச்சி தான், அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி தான். 4 குழந்தை 5 குழந்தை பெற்றுக்கணும் தம்பி. நான்லாம் 2 குழந்தை இருந்தப்போ மூணாவது குழந்தை அபார்ட் பண்ணிட்டேன்ப்பா.
சரிங்க சார்.
நம்மளால் எங்கள் பிள்ளைய வளர்க்க முடியாதோ, மூணாவது குழந்தைய சரியான்ட்டு. இன்றைக்கி ஒரு 50 குழந்தை பெற்று போட்டுக்கலான்னு. பட் அதுக்குள்ளே ஏஜ் பார் ஆகிடுச்சு, டைம் பார் ஆகிடுச்சு, நம்ம ஆளே பார் ஆக போகிறோம். ஸோ நிறைய குழந்தை பெற்றுங்க.
சரிங்க சார்.
நல்லா 4 பேர் சூஸ் பண்ணுங்கள். பஞ்சாயத்தை முடிச்சு வைப்போம். குழந்தையா கணவரானு எனக்கு டீல் ஆர் நோ டீல் முடிவு எடுத்துருவோம்மா.
ரெண்டு பேருமே வேணும் sir.
Okay, so coming back to the subject, நீ எதை தேடுகின்றாயோ அதுதான் உன்னையும் தேடுகின்றது. நீங்கள் குழந்தைய தேடிங்கன்னா குழந்தையும் உங்களை தான் தேடுது சார். நீங்கள் கொஞ்சம் டியூன் பண்ணிக்கிட்டா குழந்தை உங்களுக்கு கிடைச்சிடும். தாகித்தவன் தண்ணீரை தேடுகின்றான், தண்ணீரும் தாகித்தவனை தேடுகின்றது. தாகம் எடுக்கிறவன் தண்ணீரை தேடுறான், அந்த தண்ணீரும் தாகம் எடுக்கிறவனை தேடிட்டு இருக்குமா. இதை மட்டும் மறந்துடாதீங்க. கடவுள் வந்து உங்களுக்கு 100% will சப்போர்ட்மா. நீங்கள் வந்து அது அவருக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியாதும்மா. எனக்கு வந்து இப்போ சிகரெட் வேணும்னா அவருக்கு அவர் நீ ஆசைப்படுற கொடுத்துருவோம், அவ்வளோதான். எந்த நிலையிலேருந்து ஆசைப்படுறது தான் முக்கியம். ஸோ இதை நீங்கள் கவனத்தில் வச்சுங்க.